விண்ணிலும் சாயி மண்ணிலும் சாயி எங்கும் சாயிரா. என்னிலும் சாயி உன்னிலும் சாயி எல்லாம் சாயிராம். விண்ணிலும் சாயி மண்ணிலும் சாயி எங்கும் சாயிராம். என்னிலும் சாயி உன்னிலும் சாயி எல்லாம் சாயிராம். விண்ணிலும் சாயி மண்ணிலும் சாயி எங்கும் சாயிராம். என்னிலும் சாயி உன்னிலும் சாயி எல்லாம் சாயிராம். தலையார் தாங்கள் வாழும் சாயி தந்தையும் தாயும் நீயே சாயி. தலையார் தாங்கள் வாழும் சாயி தந்தையும் தாயும் நீயே சாயி. உன்னிடம் பணிந்தேன் உனை தினம் தொழுதேன் உன்னை போல் என்னையும் மாற்றிடு சாயி. உன்னை போல் என்னையும் மாற்றிடு சாயி.
வல்ல எம்பெருமான் கருணையினாலும் ஞான சாய்நாதரின் ஆசீர்வாதத்தினாலும் குலதெய்வத்தின் அனுகிரகத்தினாலும் இன்றைய தினம் நாங்கள் சத்தியநாராயண பூஜை செய்தோம். எங்களுக்கு எல்லா விதமான சகல செல்வங்களும் சௌபாகியங்களும் கிடைக்க வேண்டும். எங்களுக்கு மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள், மனக்கவலைகள் எங்களை விட்டு நீங்க வேண்டும். வியாதி எங்களை விட்டு நீங்க வேண்டும். கர்ம வினைகள், பித்ரு சாபங்கள், ஜென்ம சாபங்கள், பாவங்கள் எங்களை விட்டு விலகி நாங்கள் எங்கள் குடும்பத்தாருடன் சந்தோஷமாக வாழ வேண்டும். எங்களது குழந்தைகள் நல்லபடியாக படிக்க வேண்டும். படித்த இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் நல்ல வேலை கிடைக்க வேண்டும். சாய்நாதரின் பரிபூரண அருள் எங்களுக்கு கிடைக்க வேண்டும். நாங்கள் செய்த பூஜையை ஏற்றுக்கொண்டு எங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்ற வேண்டும். சத்தியநாராயண சுவாமியே நமோ நமஹ. நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாது. ரமாதேவி அம்பிகா சமேத சத்யநாராயண சுவாமினே நமோ நமஹ. அநேக கோடி பிரார்த்தன நமஸ்கார புஷ்பாஞ்சலி சமர்ப்பயாமி. சுவாமியோட பாதத்துல சேர்த்துட்டு நீங்க நின்றபடியே வலது பக்கமா சுத்தணும், அதாவது சாப்பிடுற கை பக்கமா சுத்தணும். மூணு சுத்து சுத்துங்க. ஏன்னா சுவாமியை நம்ம சுத்தி வராதனால சாப்பிடுற கை பக்கமா மூணு சுத்து பிரதட்சணமா சுத்தணும். சுத்திட்டு சுவாமியோட போட்டோட இருக்கிற பாதத்துல ஆத்மார்த்தமா கையை வச்சு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இந்த சத்யநாராயண விரத பூஜை இந்த இடம் நல்லபடியாக முடிந்தது. நீங்கள் வேண்டிய பிரார்த்தனைகள் அடுத்த பௌர்ணமி தினத்துக்குள் நடக்க வேண்டும் அப்படின்னா நானும் பாபாத்தை வேண்டிக்கிறேன், சத்தியநாராயணத்தை வேண்டிக்கிறேன். இப்ப இந்த குங்குமத்தை எடுத்து நீங்க நெத்தியில வச்சுட்டு, நெத்தி போட்டு உச்சி போட்டு வச்சுட்டு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு இந்த குங்கும பிரசாதத்தை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு புஷ்பத்தை எடுத்து இந்த விளக்குல சாந்தப்படுத்திட்டு உங்களுக்கு கொடுத்துருக்க தேங்காய், வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, பிரசாதம், சத்தியநாராயணோட படத்தை பையில எடுத்து வச்சுக்கோங்க. அந்த எண்ணெய்க்கு ஒரு டப்பா கொடுப்பாங்க உங்களுக்கு. எண்ணெய் இந்த திரியெல்லாம் போடுறதுக்கு ஒரு டப்பா கொடுப்பாங்க, அதுல போட்டுருங்க. அந்த பிளேட் அரிசியை அப்படியே வச்சுங்க. தொடர்ச்சியா நீங்க அடுத்த தடவை இந்த சத்யநாராயண பூஜை பண்ணும்போது தயவு செய்து அடுத்த தடவை ஒரு நாள் முன்னாடி ஒரு தகவல் கொடுங்க, தெரிவிக்கப்படுத்துங்க. ஏன்னா தெரிஞ்சாலும் நாங்க எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ண முடியும். புக் பண்ணிடுங்க, நான் ஒரு ஒரு மெசேஜ் போடுங்க.